வணக்கம், வேண்டும்மாற்றம் YouTube சேனல்லேருந்து ஈஸ்வரன். இப்போது இந்த ஃபீல்டுக்கு வந்து நம்ம ஜைட்டானிக் தயிர் மருந்துகள், ஜைட்டானிக் உரம், அதே மாதிரி சுரக்ஷா, இதெல்லாம் வந்து ஒரு 6-7 மாதமாக நம்ம வந்து இது கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போது அந்த இதில் வந்து காய் நல்லா இருக்குது, சிம்பு நல்லா அடித்து வருது, புது சரம், அந்த காய் வந்து நல்லா பெருவெட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணுக்கு வந்து 5 காய் 6 காய் இருக்குது. சொறி இல்லை, மஞ்சள் பிஞ்சு 1-2 தான், அது இல்லைன்னு சொல்லலை, 1-2 இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து இந்த வேர் அழுகல் பிரச்சனை வந்து இல்லை. இப்போ அதை தான் உங்களுக்கு காமிக்கிற போகிறேன். இப்போ இங்கே நம்ம ஏலத்தில் வந்து சப்பு வந்து நிறைய இருக்குது. இதுக்கு வந்து சில பேர் கம்போஸ்ட்டுக்காக சில விஷயங்கள் பண்ணுவீங்க, சில பேர் பண்ணுறதில்ல. ஆனால் இந்த கம்போஸ்ட்டு வந்து சரியாக நடக்கலை அப்படின்னா இந்த கம்போஸ்ட் வந்து நல்ல பாக்டீரியா ஃபங்கலும் பண்ணும், கெட்ட பாக்டீரியா ஃபங்கலும் இதை மக்க வைக்கும். ஆனால் நல்ல பாக்டீரியா ஃபங்கல் இருந்தால் மட்டும்தான் நம்ம செடிக்கு அந்த அழுகல் பரவாது. இதுவே கெட்ட பாக்டீரியா ஃபங்கல் வந்து இதை கம்போஸ்ட் பண்ணியிருந்ததுன்னா அதுக்கு சாப்பாடு இதில் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்து நம்ம செடியை போய் அடுத்து அதிலிருந்து அதுக்கு சாப்பாடு எடுக்கிறப்ப தான் நமக்கு அழுகல் அதிகமாக வரும். அதே மாதிரி நெமட்டோடு பிரச்சனைகளும் நமக்கு வரும். இப்போ இந்த சப்பை வந்து நம்ம கம்போஸ்ட் பண்ணுறதுக்கு தான் மெயினாக நம்ம கொடுக்கறது கோதான். அதே மாதிரி சப்பு, இந்த பழைய கிழங்கு எல்லாமே அந்த கம்போஸ்ட் ஆகிறப்போ அந்த பாக்டீரியா சார்ந்தோ அல்லது ஃபங்கல் சார்ந்ததையோ அதை கட்டுப்படுத்தும். கெட்ட பாக்டீரியா கெட்ட ஃபங்கலுக்க குறைச்சி இது வந்து கம்போஸ்ட் பண்ணி செடிக்கு தேவையான நியூட்ரியன்ட்டையும் கொடுக்கும். அதே மாதிரி அதனோட சர்வேவை இது குறைக்கும். இப்போது இந்த சப்பு இப்போ இருக்கிறத நான் எடுக்கிறேன். இது கொடுத்துக்கிட்டு இருந்த ஃபீல்டு இந்த எந்த அளவுக்கு வேர் இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, எவ்வளோ வேர் ஜல்லி வேர்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்தா இப்போ இது நல்ல பாக்டீரியா ஃபங்கலும் கம்போஸ்ட் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி வரும். இது வந்து இது சரியாக மக்கலை அப்படின்னா இதில் இருக்கிற அழுகல் இதில் கம்போஸ்ட் பண்ணி இதுக்கு அது தேவையான சாப்பாடை சாப்பிட்டு நம்ம வேர்களை பாதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையும் ஜல்லி வேர் நிறைய இருக்கும். அப்போ இந்த ஜல்லி வேர் தான் நமக்கு எல்லா அடுத்தடுத்து நியூட்ரியன்ஸை எடுத்து கொடுக்கணும். அதே மாதிரி அழுகல் இங்கே ஆரம்பிச்சதுன்னா அடுத்தடுத்து அப்படியே செடிக்கு போகும். நெமட்டோட்ஸ் இது எடுக்க முடியல, வேர்லாம் ஜல்லி வேர் வந்து ரொம்ப பிச்சுக்கிட்டு வருது, அதனால நான் எடுக்கல. இது பாருங்க, இப்போ இந்த ஜல்லி வேர்கள் வந்து அழுகவும் கூடாது, நெமட்டோடு இந்த மாதிரி பாதிப்புகளும் வரக்கூடாது. அதுக்கு தான் நம்மளது மெயினாக தயிர் மருந்து கொடுக்கறது.
பாருங்க, எல்லா பக்கமும் நீங்கள் நல்லா வேர்களை பார்க்கலாம். இப்போ மழை ஆரம்பிச்சிருச்சு. இது வெயில் இருக்கிறப்ப இந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியாது. இது நல்லா மைக்ரோப்ஸ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தால் இது மாதிரி நல்லா டெவலப் ஆகிறப்போ மழை பெய்கிறப்போ அதுக்கு இன்னும் சப்போர்ட்டாக நல்லா நமக்கு கிடைக்கும். இந்த வேர்களை பாதுகாக்கிறதா ரொம்ப முக்கியம். இப்போது அந்த வேர் நல்லா இருக்கிறதுனால இங்கே பாருங்கள், செடிகளில் எவ்வளோ காய் பெருவெட்டு, மஞ்சப்பஞ்சு இல்லை. அதே மாதிரி காய் வந்து ஈவனாக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதுதான் வந்து நம்ம ஏலத்தில் வந்து ஏன் கோதான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு மெயின் ரீசன். இப்போ இவ்வளவு கம்போஸ்ட் ஆகிறதுக்குள்ள இவ்வளவு வேஸ்ட்டையும் கம்போஸ்ட் பண்ணணும். இது இல்லாமல் இது கூட நீங்கள் சாணம் கொடுக்குறேன் அது கொடுக்குறேன்னு போகிறப்ப இன்னும் அந்த பிரச்சனைகளை அதிகப்படுத்துறதுக்கு தான் நம்ம வேலை பார்க்குறோம். அதனால் நீங்கள் வந்து ஜைட்டானிக் பயன்படுத்துகிறப்போ எம்மு கூட கோதானும் சேர்த்து பண்ணினீங்கன்னா ரெண்டு பர்பஸும் நமக்கு நடக்கும். அது அந்த கம்போஸ்ட்டும் நடக்கும், நல்லா பாக்டீரியா ஃபங்கலும் ஃபார்ம் ஆகிக்கும். அதே சமயத்தில் நம்ம செடியையும் பாதிக்காது, ஈல்டையும் குறையாமல் நம்ம எடுக்க முடியும். சில பேர் கேட்குறீங்க எதுக்கு கோதான்னு, இதுதான் ரீசன். ரெண்டாவது, நம்ம தயிர் மருந்தில் வந்து அழுகலுக்கு மட்டும் இல்லை, புது வேறு அந்த வேரை பாதுகாக்கிறது. சில விவசாயிகள் வந்து இதுவும் கொடுத்துட்டு உரம் கொடுக்கணுமா அப்படின்னு கேள்விகள் கேட்டீங்க. ஜைட்டானிக் அதுவே உரம்தான், அது கூட தயிர் மருந்துங்கிறது இந்த அழுகலையும் பாதுகாக்கிறோம். அதனால் இது நீங்கள் கொடுக்குறப்போ நீங்கள் பயன்படுத்துகிற ரசாயன உரங்களை வந்து பண்ணணுங்கிற கட்டாயம் இல்லை. நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு 20% வேணால் பயன்படுத்திக்கிங்க. ஆனால் இதையும் பயன்படுத்தி நான் உரத்தையும் பயன்படுத்தி செலவாயிருமோங்கிற கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அதுவே உரமாகவும் செயல்படும். அதே மாதிரி இது கொடுக்குறப்போ வந்து சரத்துக்கு தனியாக, காய் பெருவெட்டுக்கு தனியாக அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் பயன்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி சிம்படிச்சிட்டு வருது சிம்பு ஊக்கத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தனித்தனியாக பயன்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. இதுலேயே எல்லா விஷயத்துக்கும் அந்த காம்போலேயே நம்ம வந்துடும். நீங்கள் அதனால் வந்து செலவு இதுவும் கொடுத்து அதுவும் கொடுத்துங்கிற எண்ணம் வேண்டாம். நீங்கள் கம்போஸ்ட்டுக்கே வந்து ஒரு பாக்டீரியா தான் அதிகமாக பயன்படுத்துவீங்க. பாக்டீரியா கம்போஸ்ட் வந்து பண்ணுறதுக்கு 90லேருந்து 120 நாள் எடுத்துக்கும். ஃபங்கல் வந்து 45லேருந்து 60 நாள் அந்த கம்போஸ்ட் பண்ணிக்கும். அப்போ அந்த கம்போஸ்ட் பண்ணுனா நமக்கு பாதிப்புகளையும் குறைச்சிரும். ரெண்டாவது, அதுக்கு தண்ணி அதிகமாக பாக்டீரியாவுக்கு தேவை, ஃபங்கலுக்கு தண்ணி கம்மியாக இருந்தால் போதும். அதனால தான் பல இடங்களில் வந்து நம்ம தண்ணி கம்மியாக இருக்குது இந்த வேடைகள்லையும் நம்ம வந்து அந்த செடிகளை காப்பாற்ற முடியும். நீங்கள் தொடர்ந்து எந்த அளவுக்கு இதில் பண்ணுறோமோ அதுக்கு உண்டான அவுட்புட்டையும் நம்ம எடுக்க முடியும்.
அதே மாதிரி பாருங்கள், நல்லா ஃப்ளவரிங் இருக்கும். சுரக்ஷா அடிக்கிறப்ப அந்த ஃப்ளவரிங்கும் நல்லாவே இருக்கும், செடி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து ஜைட்டானிக்கு தயிர் மருந்து, ஜைட்டானிக் கோதான் பயன்படுத்தாத காடு. இப்போ இந்த காட்டில் அதே மாதிரி இங்கே வேஸ்ட்டு சப்பெல்லாம் இருக்கும். வாங்க இதையும் காமிக்கிறேன். இங்க வாங்க. நம்ம அதில் எப்படி பார்த்தோம், நிறையா வேர்கள் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், மழை வர்றதுக்கு இந்த புது ரூட் அடிக்கும். இந்த புது ரூட்டில் வந்து ஜல்லி வேர்கள் வரணும். ஏன்னா பெரிய வேர் வந்து நியூட்ரண்ட்டை எடுக்காது நம்ம கொடுக்கறத. வேறுங்க பூரா அழுகுன வேருக்கு தான் இருக்குது. இப்போ மழை ஈரத்துக்கு வந்து கொஞ்சமாக வருது. ஆனால் இதில் அட்டாக் நெமட்டோடு. அந்த வேர் பார்த்தீங்கன்னா நல்லா நீள நீளமாக பொசு பொசுன்னு இருக்கும். இதில் பாருங்கள், நெமட்டோடு, அந்த ஜல்லி ரூட்ஸு கம்மி. ஏன்னா இதில் இருக்கிற அழுகல் அடுத்தடுத்து பரவிக்கிட்டே போகும். இது சரியாக இது வந்து கெட்ட பாக்டீரியா ஃபங்கல் கம்போஸ்ட் பண்ணி மக்க வச்சதுன்னா இது இப்படி தான் இந்த வேர்களையும் பாதிக்கும், இந்த செடியையும் பாதிக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த சப்பில் ஏதாவது வேர் விழுந்திருக்கான்னு பாருங்கள். இப்போது நம்ம கொடுத்த இடத்துல எவ்வளோ ஜல்லி வேர் இருந்தது, இதில் பாருங்கள் எந்த இதில் அந்த வேர்கள் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இந்த வேர்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதுதான் வந்து நல்ல ஃபங்கல் கம்போஸ்ட் பண்ணுறதுக்கும் கெட்ட ஃபங்கல் பாக்டீரியா கம்போஸ்ட் பண்ணுறதுக்கும் இருக்கிற வித்தியாசம். அதனால் நீங்கள் வந்து பயன்படுத்துகிறப்போ கம்போஸ்ட் எந்த அளவுக்கு ஆகுதோ அதை பொறுத்து தான் நம்ம செடியோட பாதிப்பையும் குறைக்க முடியும். இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணினா நம்ம செலவுகளையும் குறைக்க முடியும், இந்த மாதிரி பிரச்சனைகளையும் குறைக்க முடியும். நன்றி, வணக்கம்.